நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சணல். ஆம், இந்த சணல் மரத்தை பாருங்கள், இவ்வளவு அழகாக இருக்கின்றது. அஹ், தாய் நிலத்தில் உள்ளது போல் இங்கேயும் இந்த சணல் பூவை பார்த்தீங்கள் என்றால் அஹ், நல்ல அழகாகவே பூத்து நிற்கிறது. அதே நேரம் தூரத்தில் தெரிகிறது பாருங்கள், இந்த பயிர் விளைவித்து அந்த பயிரின் அறுவடை செய்தபின் அந்த மரங்கள், அவை இந்த தண்டுகள், அஹ், காய்ந்த ஹம், அஹ், பூக்கள், இவை எல்லாவற்றையும் எடுத்து அவர்கள் இப்படி சேர்த்து வைப்பார்கள். ஆம், இப்படி சேர்த்து வச்சு போட்டு இதை ஒரு நாளைக்கு எரிப்பார்கள். அந்த எரிக்கிற நாள் தான் நாளைய நாளாக வருகிறது. ஆம், மிக ஆம், அழகாக அஹ், குப்பைகளை எல்லாம் அந்த அதாவது இந்த நிலத்தின் குப்பைகளை எல்லாம் அகற்றி அதை ஒரு இடத்துல குவித்து இப்படி இதை சொல்றாரு ஓஸ்டர் ஃபொயர், அதாவது ஈஸ்டருக்கு கொளுத்துற ஒரு அஹ், நெருப்பாகவே இது இருக்கிறது. ஆம், பலரும் இதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இது ஜெர்மனியில் இந்த வயலில் இப்படி இருக்கின்றது. ஆம், சணல்கள் அழகாக பூத்து நிற்கின்றது. அடுத்து இந்த வயலை பாருங்கள், என்ன அழகாக உழுது விட்டு இருக்கிறார்கள். அதே நேரம் அஹ், சூரிய ஒளியின் பிரகாசம் அத்தனையும் பார்க்கும்போது இந்த இயற்கை அழகுக்கு இணை ஏது?